கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம். 16/6/2025 காலை 10 மணி அளவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனி கோட்டையில் இன்றைக்கு ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தர்மபுரி என்று சொல்லி மாவட்ட கூட்டம் இங்கு நடந்தது. இன்றைக்கு அந்தந்த மாவட்டத்திலிருந்து அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டு 10 மணிலிருந்து மணி 3 ஆகிறது. சந்தோஷமான இந்த மாவட்டத்தினுடைய சில காரியத்தை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். இன்னும் சில காரியங்கள் சில மாவட்டத்தில் ஓசூர் என்ற பகுதியிலே கல்லறை தோட்டத்திற்காக அப்ளை பண்றோம். அது விரைவில் கிடைத்திடும். தேன்கனி கோட்டையில இன்றைக்கு கல்லறை தோட்டை ஆய்வு செய்திருக்கிறாங்க. பல மாவட்டத்தில் திருப்பத்தூர், அருமையான ராணிப்பேட்டை, வேலூர் எங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எல்லா நலவாரி கார்டுகளையும் கொடுத்திருக்கிறாங்க. தாலுக்கா தாலுக்காவும் கல்லறை தோட்டை அப்ளை பண்ணியிருக்கோம், அதுவும் கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு திருச்சபை கட்டி NOC தமிழக முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு போய் எந்த காரியம் தடையா இருந்ததோ அந்த தடையை உடைத்து NOC இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு திருச்சபைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். God bless you. Praise the Lord. AICC, AICC மண்டல கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் நடந்தது, வெற்றியா நடந்தது. அனைத்து தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். God bless you. கடைசி பத்தி.